ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹோட்டலில் நடக்கிற கான்வர்சேஷன் தான். நம்ம ஹோட்டலுக்கு போனால் நமக்கு என்ன வேணும், எவ்வளோ வேணும், அப்புறம் சாப்பிட்டீங்களா இல்லையா, நல்ல ரெஸ்டாரண்ட் எது. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அதை பற்றின சில சென்டென்சஸ் தான். ஒரு ஹோட்டல் கான்வர்சேஷன் பார்க்கலாம். சாப்பாடு, சாப்பாடு, கானா, கானா. சாப்பாடு அப்படின்னா கானா. உங்களுக்கு பசிக்குதா? உங்களுக்கு பசிக்குதா? क्या आपको भूख लगी है? क्या आपको भूख लगी है? भूख அப்படின்னா பசிக்குதா, ஆப்கோ அப்படின்னா உங்களுக்கு, லக்கி ஹே அப்படின்னா பூக் லக்கி ஹே அப்படின்னா பசிக்குதா, பூக் அப்படின்னா பசி. ஸோ உங்களுக்கு பசிக்குதா அப்படின்னு கேட்குறதுக்கு கியா ஆப்கோ பூக் லக்கி ஹே, கியா ஆப்கோ பூக் லக்கி ஹே, உங்களுக்கு பசிக்குதா. மத்தியானம் சாப்பிட்டீங்களா? மத்தியானம் சாப்பிட்டீங்களா? ஆப்னே போஜன் கியா? ஆப்னே போஜன் கியா? போஜன், போஜன் அப்படின்னா மத்தியான உணவு. ஸோ ஆப்னே போஜன் கியா அப்படின்னா மத்தியானம் சாப்பிட்டீங்களா? ஸோ மத்தியானம் சாப்பிட்டீங்களா? ஆப்னே போஜன் கியா, ஆப்னே போஜன் கியா அப்படின்னா மத்தியானம் சாப்பிட்டீங்களா. நான் ஏற்கனவே சாப்பிட்டேன். நான் ஏற்கனவே சாப்பிட்டேன். मैंने खा लिया है, मैंने खा लिया है, मैंने खा लिया है அப்படின்னா நான் ஏற்கனவே சாப்பிட்டேன். நான் ஏற்கனவே சாப்பிட்டேன். मैंने खा लिया है. நீங்கள் ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட் சொல்ல முடியுமா? அதாவது சிபாரிசு செய்ய முடியுமா அப்படின்னு கேட்பாங்க இல்லையா, சஜஷன். ஸோ நீங்கள் ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட் சொல்ல முடியுமா? நீங்கள் ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட் சொல்ல முடியுமா? क्या आप कोई अच्छा रेस्टोरेंट बता सकते हैं? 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 அச்சா அப்படின்னா நல்லா, அச்சோ ரெஸ்டாரண்ட் அப்படின்னா நல்ல ரெஸ்டாரண்ட், பத்தா அப்படின்னா சொல்ல, பத்தா சக்தே ஹே அப்படின்னா சொல்ல முடியுமா. ஸோ நீங்கள் ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறதுக்கு கியா ஆப்கோ அச்சா ரெஸ்டாரண்ட் பத்தா சக்தே ஹே. ஸோ நீங்கள் ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறதுக்கு கியா ஆப்கோ அச்சா ரெஸ்டாரண்ட் பத்தா சக்தே ஹே.
நான் ரிசர்வேஷன் பண்ண விரும்புகிறேன். நான் ரிசர்வேஷன் பண்ண விரும்புகிறேன். முஜே ரிசர்வேஷன் கரானா ஹே. முஜே ரிசர்வேஷன் கரானா ஹே அப்படின்னா நான் ரிசர்வேஷன் பண்ணணும், பண்ண விரும்புகிறேன் அந்த மாதிரி. முஜே அப்படின்னா நான், எனக்கு ரிசர்வேஷன் பண்ணணும். ஸோ முஜே அப்படின்னா நான், இல்லைன்னா எனக்கு. ஸோ எனக்கு ரிசர்வேஷன் அப்படின்னா ரிசர்வேஷன் தான். கரானா ஹே அப்படின்னா பண்ண விரும்புகிறேன், பண்ணணும். எனக்கு ரிசர்வேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லலாம். ரிசர்வேஷன் பண்ண விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லலாம். முஜே ரிசர்வேஷன் கரானா ஹே. முஜே ரிசர்வேஷன் கரானா ஹே அப்படின்னா நான் ரிசர்வேஷன் பண்ண விரும்புகிறேன், இல்லைன்னா எனக்கு ரிசர்வேஷன் பண்ணணும் அந்த மாதிரி. என்கிட்ட ரிசர்வேஷன் இருக்கு. என்கிட்ட ரிசர்வேஷன் இருக்கு. மேரே பாஸ் ரிசர்வேஷன் ஹே. மேரே பாஸ் ரிசர்வேஷன் ஹே. மேரே பாஸ் அப்படின்னா என்கிட்ட. ஸோ ரிசர்வேஷன் ஹே அப்படின்னா ரிசர்வேஷன் இருக்கு. ஸோ என்கிட்ட ரிசர்வேஷன் இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு மேரே பாஸ் ரிசர்வேஷன் ஹே. மேரே பாஸ் ரிசர்வேஷன் ஹே அப்படின்னா என்கிட்ட ரிசர்வேஷன் இருக்கு. என்கிட்ட ரிசர்வேஷன் இருக்கு. எனக்கு ஜன்னல் பக்கத்தில் டேபிள் வேணும். எனக்கு ஜன்னல் பக்கத்தில் டேபிள் வேணும். मुझे खिड़की के पास वाली टेबल चाहिए। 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 मुझे खिड़की के पास वाली टेबल चाहिए. கிடுக்கி கே பாஸ் வாலி அப்படின்னா ஜன்னல் பக்கத்தில். முஜே அப்படின்னா எனக்கு. முஜே அப்படின்னா எனக்கு. கிடுக்கி அப்படின்னா ஜன்னல். கிடுக்கி கே பாஸ் வாலி அப்படின்னா ஜன்னல் பக்கத்தில். டேபிள் சாயியே அப்படின்னா டேபிள் வேணும். ஸோ முஜே கிடுக்கி கே பாஸ் வாலி டேபிள் சாயியே அப்படின்னா எனக்கு ஜன்னல் பக்கத்தில் டேபிள் வேணும். எனக்கு ஜன்னல் பக்கத்தில் டேபிள் வேணும். மெனு கார்டு தரீங்களா? மெனு கார்டு தரீங்களா? क्या मैं मेनू देख सकता हूँ? क्या मैं मेनू देख सकता हूँ? देख सकता हूँ அப்படின்னா தரீங்களா? क्या मैं मेनू देख सकता हूँ அப்படின்னா எனக்கு மெனு கார்டு தரீங்களா? क्या मैं मेनू देख सकता हूँ அப்படின்னா மெனு கார்டு தரீங்களா? மெனு கார்டு தரீங்களா? क्या मैं मेनू देख सकता हूँ?
உங்களுக்கு குடிக்க ஏதாவது வேணுமா? உங்களுக்கு குடிக்க ஏதாவது வேணுமா? क्या आप कुछ पीना पसंद करेंगे? क्या आप कुछ पीना पसंद करेंगे? பீனா அப்படின்னா குடிக்க, பசந்த் கரெங்க அப்படின்னா ஏதாவது வேணுமா. ஸோ கியா ஆப் குச் பீனா பசந்த் கரெங்க அப்படின்னா உங்களுக்கு குடிக்க ஏதாவது வேணுமா. பீனா அப்படின்னா குடிக்க. ஸோ கியா ஆப் குச் பீனா பசந்த் கரெங்க அப்படின்னா உங்களுக்கு குடிக்க ஏதாவது வேணுமா. உங்களுக்கு குடிக்க ஏதாவது வேணுமா. இதோ நீங்கள் ஆர்டர் பண்ணது. இதோ நீங்கள் ஆர்டர் பண்ணது. ஏ ரஹா ஆப்கா ஆர்டர். ஏ ரஹா ஆப்கா ஆர்டர். ஸோ ஆப்கா ஆர்டர் அப்படின்னா உங்களோட ஆர்டர். ஸோ ஏ ரஹா அப்படின்னா இதோ, இதோ உங்களோட, இதோ நீங்கள் ஆர்டர் பண்ணது அப்படின்னா ஏ ரஹா ஆப்கா ஆர்டர். இதோ நீங்கள் ஆர்டர் பண்ணது, இல்லைன்னா இதோ உங்களோட ஆர்டர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதோ நீங்கள் ஆர்டர் பண்ணது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏ ரஹா ஆப்கா ஆர்டர். ஏ ரஹா ஆப்கா ஆர்டர். எனக்கு கொஞ்சம் சாதம் வேணும். எனக்கு கொஞ்சம் சாதம் வேணும். முஜே தோடே சாவல் சாயே. முஜே தோடே சாவல் சாயே. சாவல் அப்படின்னா சாதம், சாயே அப்படின்னா வேணும், முஜே அப்படின்னா எனக்கு, தோடே அப்படின்னா கொஞ்சம். ஸோ முஜே தோடே சாவல் சாயே அப்படின்னா எனக்கு கொஞ்சம் சாதம் வேணும். எனக்கு கொஞ்சம் சாதம் வேணும். முஜே தோடே சாவல் சாயே. முஜே தோடே சாவல் சாயே அப்படின்னா எனக்கு கொஞ்சம் சாதம் வேணும். எனக்கும் அதுவே இருக்கட்டும். எனக்கும் அதுவே இருக்கட்டும். முஜே பிஹி வஹி சாயே. முஜே பிஹி வஹி சாயே அப்படின்னா எனக்கும் அதுவே இருக்கட்டும். முஜே அப்படின்னா எனக்கு, முஜே பிஹி வஹி சாயே அப்படின்னா எனக்கும் அதுவே இருக்கட்டும். எனக்கும் அதுவே இருக்கட்டும். முஜே பிஹி வஹி சாயே. சாப்பாடு எப்படி இருக்கு? சாப்பாடு எப்படி இருக்கு? खाना कैसा है? खाना कैसा है? कैसा है அப்படின்னா எப்படி இருக்கு. கானா அப்படின்னா சாப்பாடு. ஸோ கானா கேசா ஹே அப்படின்னா சாப்பாடு எப்படி இருக்கு. சாப்பாடு எப்படி இருக்கு. கானா கேசா ஹே. கானா கேசா ஹே. கானா கேசா ஹே. சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு. சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு.
खाना बहुत स्वादिष्ट है. खाना बहुत स्वादिष्ट है அப்படின்னா பஹுத் அப்படின்னா ரொம்ப, ஸ்வாதிஷ்ட் ஹே அப்படின்னா நல்லா இருக்கு. ஸோ கானா அப்படின்னா சாப்பாடு, பஹுத் அப்படின்னா ரொம்ப. கானா பஹுத் ஸ்வாதிஷ்ட் ஹே அப்படின்னா சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு. சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு. கானா பஹுத் ஸ்வாதிஷ்ட் ஹே. எவ்வளவு வைக்கட்டும், அதாவது எவ்வளோ பரிமாறட்டும் அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? ஸோ எவ்வளோ வைக்கட்டும், எவ்வளவு வைக்கட்டும். मैं कितना परोसूं, मैं कितना परोसूं. கித்னா அப்படின்னா எவ்வளோ, பரோசோன் அப்படின்னா வைக்கட்டும். கித்னா பரோசோம், மே கித்னா பரோசோம் அப்படின்னா எவ்வளோ வைக்கட்டும். கொஞ்சம், கொஞ்சம், அதாவது கொஞ்சமா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ கொஞ்சமா அப்படின்னு சொல்றதுக்கு தோடாசா, தோடாசா அப்படின்னா கொஞ்சமா, தோடாசா. இதுக்கு முன்னாடி இதை சாப்பிட்டு இருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி இதை சாப்பிட்ருக்கீங்களா? क्या आपने इसे पहले कभी खाया है? क्या आपने इसे पहले कभी खाया है? क्या आपने इसे पहले कभी खाया है? क्या आपने इसे पहले कभी खाया है அப்படின்னா खाया है அப்படின்னா சாப்பிட்ருக்கீங்களா? பேலே கபி அப்படின்னா, பேலே கபி அப்படின்னா இதுக்கு முன்னாடி, இசை அப்படின்னா இதை. ஸோ இதுக்கு முன்னாடி இதை சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு கேட்குறதுக்கு क्या आपने इसे पहले कभी खाना है? இதுவரை நான் ட்ரை செஞ்சதில்லை. இதுவரை நான் ட்ரை செஞ்சது இல்லை. இதுவரை நான் ட்ரை செஞ்சது இல்லை. मैंने इसे पहले कभी नहीं खाया. मैंने इसे पहले कभी नहीं खाया. मैंने इसे पहले कभी नहीं खाया அப்படின்னா मैंने इसे அப்படின்னா இது வரைக்கும், पहले कभी, पहले कभी नहीं खाया அப்படின்னா ட்ரை செஞ்சது இல்லை, சாப்பிட்டது இல்லை. ஸோ இதுவரை நான் ட்ரை செஞ்சது இல்லை அப்படின்னா मैंने इसे पहले कभी नहीं खाया. எனக்கு பில் கிடைக்குமா? டபுள் எல் போடுறதுக்கு பதிலாக சிங்கிள் எல் இருக்கு, மிஸ்டேக் ஆயிடுச்சு. எனக்கு பில் கிடைக்குமா? எனக்கு பில் கிடைக்குமா?
क्या आप बिल ला सकते हैं? क्या आप बिल ला सकते हैं? क्या आप बिल ला सकते हैं அப்படின்னா எனக்கு பில் கிடைக்குமா? எனக்கு பில் கிடைக்குமா? நான் பே பண்ணுறேன். நான் பே பண்ணுறேன். मैं चुका दूंगा. मैं चुका दूंगा அப்படின்னு நான் பே பண்ணுறேன், நான் கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க இல்லையா? मैं चुका दूंगा. मैं चुका दूंगा. உங்களுக்கு பால் வேணுமா இல்லை தண்ணி வேணுமா? உங்களுக்கு பால் வேணுமா இல்லை தண்ணி வேணுமா? உங்களுக்கு பால் வேணுமா இல்லை தண்ணி வேணுமா அப்படின்னு கேட்குறதுக்கு பானி அப்படின்னா தண்ணி, தூத் அப்படின்னா பால். ஸோ பானி லேனா பசந்த் கரங்கே யா தூத் அப்படின்னா உங்களுக்கு பால் வேணுமா இல்லை தண்ணி வேணுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆப் பானி லேனா அப்படின்னா உங்களுக்கு தண்ணி வேணுமா, பசந்த் கரங்கே யா தூத் அப்படின்னா இல்லைன்னா பால் வேணுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆப் பானி லேனா பசந்த் கரங்கே யா தூத். ஆப் பானி லேனா பசந்த் கரங்கே யா தூத் அப்படின்னா உங்களுக்கு தண்ணி வேணுமா இல்லை பால் வேணுமா அப்படின்னு கேட்குறதுக்கு அப்பானி லேனா பசந்த் கரங்கே யா தூத். இது சூடா இருக்கு. இது சூடா இருக்கு. ஏ கரம் ஹே. ஏ கரம் ஹே. கரம் அப்படின்னு சூடா, சூடு. ஸோ ஏ கரம் ஹே அப்படின்னா இது சூடா இருக்கு. இது சில்லுன்னு இருக்கு, அதாவது குளிரா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இது குளிரா இருக்கு. ஏ தண்டா ஹே. ஏ தண்டா ஹே அப்படின்னா இது குளிரா இருக்கு. எவ்வளோ வேணும்? எவ்வளோ வேணும்? ஆப் கித்னா லேங்கே. ஆப் கித்னா, கித்னானா எவ்வளோ. ஸோ ஆப் கித்னா லேங்கே அப்படின்னா எவ்வளோ வேணும். ஆப் கித்னா லேங்கே எவ்வளோ வேணும். உங்களுக்கு பிடிச்ச உணவு எது? உங்களுக்கு பிடிச்ச உணவு எது? आपका पसंदीदा खाना क्या है? आपका पसंदीदा खाना क्या है? आपका पसंदीदा खाना क्या है அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச உணவு எது? கானா அப்படின்னா உணவு, ஃபுட்டு. உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு. கானா அப்படின்னா சாப்பாடு. கியா ஹே அப்படின்னா என்ன. ஸோ பசந்தீடா அப்படின்னா பிடிச்ச. ஸோ ஆப்கா பசந்தீடா கானா கியா ஹே அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு எது? நான் இன்னும் சாப்பிட்டு முடிக்கல. நான் இன்னும் சாப்பிட்டு முடிக்கல.
மேரா கானா அபி கதம் நஹி ஹுவா ஹே. மேரா கானா அபி கதம் நஹி ஹுவா ஹே அப்படின்னா நான் இன்னும் சாப்பிட்டு முடிக்கல. நான் இன்னும் சாப்பிட்டு முடிக்கல. மேரா கானா அபி கதம் நஹி ஹுவா ஹே. நஹி அப்படின்னா இல்லை. ஸோ நஹி ஹுவா ஹே அப்படின்னா சாப்பிட்டு முடிக்கல. எனக்கு வயிறு ஃபுல்லாகிடுச்சு. எனக்கு வயிறு ஃபுல்லாகிடுச்சு. மேரா பேட் பர் கயா ஹே. மேரா பேட் பர் கயா ஹே. மேரா பேட் அப்படின்னா என்னோட வயிறு, பர் கயா ஹே அப்படின்னா ஃபுல்லாயிடுச்சு. ஸோ என்னோட வயிறு ஃபுல்லாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு மேரா பேட் பர் கயா ஹே. மேரா பேட் பர் கயா ஹே. இதில் சர்க்கரை இருக்கா? இதில் சர்க்கரை இருக்கா? கியா இஸ்மே சீனி ஹே? கியா இஸ்மே சீனி ஹே? சீனி அப்படின்னா சர்க்கரை. கியா இஸ்மே அப்படின்னா இதில், இஸ்மே அப்படின்னா இதில், இதில் சர்க்கரை இருக்கா அப்படின்னு கேட்குறதுக்கு கியா இஸ்மே சீனி ஹே? கியா இஸ்மே சீனி ஹே? எனக்கு கொஞ்சம் டீ கிடைக்குமா? எனக்கு கொஞ்சம் டீ கிடைக்குமா? கியா முஜே சாய் மில் சக்தி ஹே? கியா முஜே, முஜே அப்படின்னா எனக்கு, சாய் அப்படின்னா டீ, சாய் மில் சக்தி ஹே அப்படின்னா டீ கிடைக்குமா? ஸோ எனக்கு கொஞ்சம் டீ கிடைக்குமா அப்படின்னு கேட்குறதுக்கு கியா முஜே சாய் மில் சக்தே ஹே? கியா முஜே சாய் மில் சக்தே ஹே அப்படின்னா எனக்கு கொஞ்சம் டீ கிடைக்குமா? அவ்வளோதாங்க. ஸோ இதில் கொஞ்சம் சென்டென்சஸ் நம்ம பார்த்தோம், ஹோட்டல் கான்வர்சேஷன் மாதிரி அந்த பேஸ் பண்ணி நான் கொஞ்சம் சென்டென்சஸ் கொடுத்துருந்தேன். நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம்.